natrinai padal. குறிஞ்சி பனி வாடை பாடலின் விவரங்கள். திணை குறிஞ்சி. துறை இரவுக்குறி மறுத்தது. பாடியவர் பெயர் குறிப்பிடப்படவில்லை. பாடப்பட்டவர் தலைவன். நெடுந்தண் ஆரத்து அலங்கு சினை வலந்து பசுங் கேழிலைய நறும் கொடி தமாலம் தீம் தேன் கொள்பவர் வாங்குபு பரியும் யாணர் வைப்பின் கானம் என்னாய். களிறு புறக் கரைந்த கயவாய்க் குண்டு கரை ஒளிறு வான் பளிங்கொடு செம் பொன் மின்னும் கருங் கற் கான்யாற்று அருஞ் சுழி வழங்கும் கராமம் பேணாய் இரவரின் வாழேன் ஐய மைகூர் பணியே. ஐயனே! நெடிய கணுக்களையுடைய சந்தன மரத்தின் அசைகின்ற கிளையிலே சுற்றிய பசிய நிறம் பொருந்திய இலையையுடைய நறிய தமாலக் கொடியை இனிய தேனெடுக்கும் வேடர் வளைத்து அறுத்துக்கொண்டு செல்லாநிற்கும் புதுவருவாய் மிக்க இடத்தினையுடைய கானமென்று கருதாயாகி, யானைகள் ஒன்றோடொன்று போர் செய்தலாலே இடிந்தொழிந்த பெரிய பள்ளங்கள் பொருந்திய ஆழ்ந்த கரையிடமெல்லாம் வெள்ளிய பளிங்குக் கற்களும் சிவந்த பொன்னும் மின்னா நிற்கும், கரிய கற்பாறையில் ஓடுகின்ற கான்யாற்றில் நீந்துதற்கரிய நீர்ச் சுழியையுடைய இடந்தோறும் முதலைகள் இயங்கா நிற்கும், இத்தகைய ஏதங்களை நினையாயாகி இரவின் கண்ணே, நீ இங்கு வரின் யான் இனி உயிர் வாழ்ந்திரேன். இந்த இருள் நிரம்பிய பனிக்காலத்திலே தனித்தும் உயிர் வாழ்ந்திரேன். ஆதலின் இதனை ஆராய்ந்து ஒன்றனை இன்னே செய்வாயாக. சந்தன மரக்கிளைகளில் தமாலக் கொடிகள் சூழ்ந்த கானகத்தில் தேன் எடுப்போர் உள்ளனர். யானைகள் போரிட்டு அழித்த கரைகளில் பளிங்கும் பொன்னும் மின்னுகின்றன. கரிய பாறைகள் கொண்ட ஆற்றில் முதலைகள் உள்ளன. இத்தகைய ஆபத்தான சூழலில் இரவில் வந்தால் நான் உயிர் வாழ மாட்டேன். ஆகையால் இருள் சூழ்ந்த இந்த குளிர்காலத்தில் நான் தனிமையில் வாடுகிறேன். இதை உணர்ந்து நீ விரைந்து ஒரு முடிவு எடு.